Hi guys, welcome to my channel. உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இன்று நம்ம பேச போகிறது ஒரு பெண்ணை பற்றி இல்லை, ஒரு சக்தியை பற்றி. ஒரு மனிதரின் உள்ளத்தில் எவ்வளவு கருணை இருந்தால் ஒரு முழு உலகத்தையே மாற்ற முடியும் என்பதை நிரூபித்த பெண் பற்றி. அன்னை தெரசா. அவங்க வாழ்க்கை நமக்கு சொல்ல வர்றது என்னன்னு சொன்னா, உலகத்தை மாற்றணும்னா முதல்ல மனிதனை நேசிக்க கற்றுக்கொள்ளணும். நாம் இன்று வாழ்கிற வாழ்க்கையில பயம், வெற்றி, தோல்வி, வறுமை, பிரச்சனைகள் எல்லாமே இருக்கின்றது. ஆனால் அன்னை தெரசா சொல்றது, சிறிய காரியமும் அர்ப்பணிப்புடன் செய்தால் பெரிய மாற்றத்தை உண்டாக்கும். இந்த உரை முழுக்க உங்களை ஊக்கப்படுத்த, உங்கள் இதயத்தை தொட்டு உங்கள் வாழ்க்கையில் மனித நேயத்தை விதைக்கப் போகுது. ஆஹா, பயணத்தை ஆரம்பிக்கலாமா? உலகம் எப்போதும் பெரிய மாற்றத்தை பெரியவர்களிலிருந்து தான் எதிர்பார்க்குது. ஆனால் சில நேரங்களில் அந்த மாற்றத்தின் ஆரம்பம் ஒரு குழந்தையோட இதயத்திலிருந்து தான் உருவாகும். அதை நமக்கு நிரூபித்த சிறுமி தான் அக்னஸ். அதுதான் பிறகு உலகம் முழுக்க போற்றும் அன்னை தெரசா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து ஆகஸ்ட் இருபத்தி ஆறு ஸ்கோபியே என்ற ஒரு மலைப்பகுதி நகரம். அப்பா அம்மா இருவரும் நல்ல மனசு கொண்டவர்கள். அவங்க அப்பா நிக்கோலா தனக்கு இருக்கும் செல்வத்தால பெருமைப்படுபவர் இல்லை, உதவி செய்யறதால தான் பெருமை கண்டவர். அவங்க அம்மா டிரானா கருணை மிக்க பெண்மணி. கஷ்டம்னு வரும் மக்களுக்கு கூட உள்ள வந்து சாப்பிட்டுட்டு போங்கன்னு சொல்லுவாங்க. அதனால தான் அக்னஸின் வீட்டில் ஒரு விதி இருந்துச்சு, உனக்காக மட்டும் சாப்பிட்றாத, அடுத்தவர் பசிக்காமலும் பார்த்துக்கோ. இந்த ஒரு விதி தான் அவருடைய உள்ளத்தை வடிவமைத்தது. சிறு வயதில் உதவி செய்ய கற்றுக்கொண்ட தருணங்கள். பத்து வயசுல அவங்க வாழ்க்கையை மாற்றிய ஒரு சம்பவம். ஒரு நாள் அவருடைய அம்மா சொல்றாங்க, அக்னஸ், இன்று ஒரு குடும்பத்திற்கு உணவு சேர்க்கணும், நீயும் வா. வீதியில் நடந்து போகும்போது அக்னஸ் முதல் முறையாக ஒன்றும் இல்லாமல் வாழும் மனிதர்களை பார்க்குறாங்க. அவங்க கண்களில் இருந்த துயரத்தை பார்த்தாங்க. அக்னஸின் உள்ளத்தில் ஒரு கேள்வி, ஏன் இவர்களுக்கு இவ்வளவு துன்பம்? அந்த நாள் அவர் புரியாமல் ஒரு விதையை நட்டுவிட்டார். அதுதான் கருணை. அடுத்த நாள் அவர் தானாகவே அம்மாவிடம் கேட்பாரு, இன்னைக்கு யாருக்கு உணவு கொடுப்போம்? அப்படி உதவி செய்யும் பழக்கம் அவருக்கு ஒரு விளையாட்டு போல ஆனது. அப்பாவை இழந்த இளம் வயது வாழ்க்கையின் முதல் வலி. அவருக்கு எட்டு வயசு இருக்கும்போது அவரது அப்பா திடீரென மரணித்தார். அந்த ஒரே நிமிஷத்துல வீடு மௌனமானது. அம்மா டிரானா இரண்டு குழந்தைகளுடன் தனிமையானார். நேரம் கடினமாக இருந்தாலும் அம்மா ஒரு வார்த்தை மட்டும் சொல்லுவாங்க, நம்ம எவ்வளவு துன்பத்தில் இருந்தாலும் கடைசியில ஒருவருக்காச்சும் உதவி செய்யணும். அம்மாவின் இந்த தைரியமே அக்னஸின் வாழ்க்கையை நிரந்தரமாக மாற்றியது. சிறு வயதில் அவர் ரோமன் கத்தோலிக்க சர்ச்சுக்கு அன்றாடம் சென்று வந்தார். அங்கு அவர் முதலில் கற்றது, உதவி செய்யும் கைகள் பிரார்த்திக்கும் உதடுகளை விட மேலானவை. இந்த வரி அவரது இதயத்தில் பசைந்து போனது. இதுதான் பின்னர் உலகமே நினைவில் வைத்து கொண்ட தத்துவம். பன்னெண்டு வயதுக்கு வந்தபோது அக்னஸ் தன தன்னுடைய உள்ளத்தில் ஒரு வித்தியாசமான இழப்பு உணர்ந்தாள்.
நான் ஏதோ ஒரு நாள் உலகத்தின் மிகவும் ஏழ்மையானவர்களிடம் சென்று சேவை செய்யணும். அந்த வயசுல யாருக்கும் அப்படி ஒரு கனவு வராது. ஆனா அக்னஸ் மட்டும் வேற மாதிரி. அவருடைய வாழ்க்கையில முதன்முறையாக நான் மனிதர்களுக்காக வாழணும் என்ற உயர்வான எண்ணம் வந்த தருணம் அதுதான். பல வருட பிரார்த்தனை, யோசனை, மனக்குமுறல்கள், சமுதாய எதிர்ப்புகள், குடும்ப பிரிவு அனைத்தையும் தாண்டி பதினெட்டு வயதில் அவர் சொன்னார், என் வாழ்க்கையை மனிதருக்காக அர்ப்பணிக்கிறேன். அந்த வயசுல பலருக்கு வாழ்க்கை ஆரம்பம். அக்னஸுக்கு அந்த வயசுல தியாகம் ஆரம்பம். அவர் அப்பாவுடைய கூற்றை நினைவுபடுத்தி கொண்டார், கொடுக்கிற கை காலியாகாது. அவர் நம்பினார், ஒருவரின் வாழ்க்கையை மாற்றினால் உலகமே மாறும். உலக வரைபடம் பார்த்து அவர் மனதில் ஒரு இடம், இந்தியா வறுமை ஆழமாக இருக்கும் நாடு. அவர் சொன்னார், நான் வழியை தேட வேண்டும், அவரது கண்ணீரை துடைக்க நான் அங்கே இருக்கணும். அதுதான் அவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் இந்தியாவுக்கு கொண்டு வந்தது. அக்னஸ் அப்போது உணர்ந்தார், இதுதான் நான் பிறந்த காரணம். எட்டாயிரம் கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கும் இந்தியாவுக்கு வந்தார். கொல்கத்தாவில் ஆசிரியராக பணியாற்றினார். ஆனால் உள்ளத்தில் ஒரு கேள்வி தினமும் எழுகின்றது, நான் வகுப்பறைக்குள்ள இருக்கும்போது வெளியே இருக்கும் ஆயிரக்கணக்கான பசி, நோய், வறுமை யார் பார்த்து கொள்ளும்? ஒரு நாள் ரயில் பயணத்தில் அவங்க உள்ள முழுக்க ஒரு குரல், நீ வெளியே போ, மக்களிடம் போ, அவர்களோட துயரத்துல நீயும் பங்கேற்றுக்கோ. அது கோல் வித்தின் அ கோல். அந்த உள் அழைப்பு அவருடைய வாழ்க்கையை மாறாதபடி மாற்றிவிட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஒரு சிறிய அறை, சில நாற்காலிகள், சிலர்தான். ஆனால் ஒரு பெரிய நம்பிக்கை, அன்பை பகிர்ந்தால் உலகமே மாறும். இப்படித்தான் மிஷனரி ஆஃப் சேரிட்டி தொடங்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து சாலையோரத்தில் கிடந்த நோயாளிகளை தூக்கி வந்தார்கள். இறப்பு நிலையில் இருந்தவர்களை கவனித்தார்கள். பசிப்பட்டவர்களுக்கு சமைத்து கொடுத்தார்கள். கைவிடப்பட்ட குழந்தைகளுக்கு வீடு கொடுத்தார்கள். ஒரு நாள் ரத்தத்தில் மிதந்து கிடந்த ஒருவரை தூக்கி கொண்டு வரும்போது ஒரு அதிகாரி கேட்குறாரு, இவ்வளவு அசிங்கமா இருக்கு, எப்படி இப்படி செய்ய முடியும்? அவங்க சொன்னாங்க, இவரோட அசிங்கத்துல அழகு இருக்கு, ஏன்னா இந்த நேரத்துல அவரை நான் நேசிக்கிறேன். அவங்க கண்ணோட்டமே வேற. உலக மரியாதை பெரிய பரிசுகள் கிடைத்த நேரத்துல கூட ஈகோ இல்லாத பெண்ணா இருந்தாங்க. அவங்க செய்யும் சேவை உலகமே கவனிக்க ஆரம்பிச்சுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்பது நோபல் அமைதி பரிசு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது பாரத ரத்னா. ஆனா பரிசு வாங்கும் மேடையில கூட அவங்க சொன்னது, நான் ஒரு கரண்டி தண்ணீர் மாதிரி தான், தண்ணீரோட கலந்தவுடனே எனக்கு தனி நிறம் இருக்காது. நான் செய்தது இறைவனுடைய வேலை. இந்த உலகில யாருக்கு பரிசு கிடைக்கிறதோ அவர்கள் பெருமை பேசுவார்கள். ஆனா அவருக்கு கிடைத்த பரிசுகளை பற்றி பேசவே மாட்டார்கள். அவருக்கு முக்கியம் மனிதன் மட்டும்தான். அன்னை தெரசாவின் வாழ்க்கை நமக்கு ஒரு பெரிய உண்மையை சொல்கிறது. மனிதரை நேசிக்கிறது தான் வாழ்க்கையிலேயே மிகப்பெரிய சாதனை. அவர் செய்யறதுல பெரிய ஷோ இல்லை, பெரிய ஸ்டேஜ் இல்லை, பெரிய அவார்டுக்கு காத்திருப்பதும் இல்லை. அவர் சொல்றது சிறிய காரியத்தை பெரிய அன்போடு செய்யுங்க.
அவர் எண்பத்தி ஏழு வயசு வரைக்கும் ஒரே மாதிரி தான் இருந்தாங்க. நோயாளிகளை கைப்பிடித்து எழுப்புறது, பசியோட கிடந்தவர்களுக்கு சாப்பாடு கொடுக்கறது, கைவிடப்பட்ட குழந்தைகளுக்கு அம்மாவாக இருப்பது. கைகள் நடுங்கினாலும் அவர் இதயம் நடுங்கலை. நான் களைப்பாக இருக்கேன்னு சொல்ல முடியாது. யாரோ ஒருவருக்கு என் தேவை இருக்கலாம். அதுதான் அவருடைய வாழ்க்கை. அவர் நமக்கு சொல்ல வர லெசன் என்ன தெரியுமா? நீங்கள் யாராவது ஒரு மனிதனுக்கு நன்மை செய்தீங்கன்னா அது வெறும் நன்மை இல்லை, அது ஒருவருடைய வாழ்க்கையை டிரெக்ஷனை மாற்றக்கூடிய ஒரு ஒளி. பணம் இருந்தால் உதவணும் என்று இல்லை, அன்பு இருந்தால் கூட உதவ முடியும். ஒரு புன்னகை போதும், ஒரு சொல், ஒரு சிறிய உதவி, ஒரு நல்ல மனசு. அவ தான் வாழ்க்கையின் மாற்றத்துக்குரிய குண்டுகள். அன்னை தெரசா நமக்கு சொல்றது, நீ வாழ்க்கையில என்ன வைத்திருக்கிறாய் என்பது முக்கியமில்லை, நீ உலகத்துக்கு என்ன கொடுக்குறன்றது தான் முக்கியம். நம்ம எவ்வளவு சம்பாதிக்கிறோம், எவ்வளவு உயரத்துக்கு செல்றோம், எவ்வளவு பெரிய பெயர் வாங்குறோம், இந்த எல்லாமே நாளைக்கு மறைஞ்சிடும். ஆனால் ஒருவருக்கு நம்ம உதவினோம், ஒருவரை நம்ம காப்பாற்றினோம், அந்த நிமிஷம் நம்ம உலகத்துக்கே நம்மளோட பெயரை நிலைக்க வைக்கிறோம். அவர் நமக்கு கொடுக்கும் இறுதி மெசேஜ், உதவி செய்யக்கூடிய ஒரே நேரம் நாளை இல்லை, பிறகு இல்லை, இதோ இந்த நிமிஷம். இப்போ உங்கள் வீட்டில் யாராவது லோன்லியாக ஃபீல் ஆகலாம், அவரோட பத்து நிமிஷம் போய் பேசுங்க. உங்கள் நண்பர்களுக்கு ஹெல்ப் தேவைப்படலாம், நீங்கள் ஃபர்ஸ்ட் மூவ் பண்ணுங்க. உங்கள் அருகில் ஒரு குடும்பம் இருக்குது, ஸ்மால் ஹெல்ப் செய்ய முடியும்னா அதை செஞ்சுட்டு விடுங்க. அது அவர்களோட வாழ்க்கையை மட்டுமில்லை, உங்களோட வாழ்க்கையை கூட உயர்த்தும். அன்னை தெரசா ஒரு பெண் இல்லை, ஒரு இதயத்தின் சக்தி. அவங்க நமக்கு சொல்கிறது பவர்ஃபுல் லைன். நாம் எல்லோரும் பெரிய காரியங்கள் செய்ய முடியாது, ஆனால் நம்ம எல்லோரும் பெரிய அன்போட சிறிய காரியங்களை செய்ய முடியும். அந்த ஒரு வரி நம்ம வாழ்க்கையை மாற்ற சக்தி. இப்போது இந்த உரையை கேட்ட நீங்கள் ஒரு ஸ்மால் டிசிஷன் எடுங்க. இன்று நான் ஒருவருக்கு நல்லது செய்வேன். அந்த முடிவு உங்களை சாதாரண மனிதரிலிருந்து மதிப்புள்ள மனிதராக மாற்றும். அன்னை தெரசா உலகத்தை மாற்றினாங்க, நீங்கள் குறைந்தது உங்கள் சுற்றத்தை மாற்றுங்க. அதுதான் உண்மையான மோட்டிவேஷன். இதோட அன்னை தெரசா அவங்களோட ஸ்மால் ஸ்டோரி முடிவடையுது. மீண்டும் ஒரு நல்ல ஸ்டோரியில் உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன்.